தமிழ்நாடு அரசு பொது நூலக இயக்ககம், சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழு, முழுநேர கிளை நூலகம், எண் 12, கார்த்திகேயன் சாலை, பெரியார் நகர், சென்னை 82. பணி நேரம் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை. பிரதி வெள்ளிக்கிழமை விடுமுறை. இரண்டாவது சனிக்கிழமை விடுமுறை மற்றும் தமிழக அரசு பொது விடுமுறை நாட்கள்.
டைரியில நான் ரேண்டமா எழுதுவேன். கஸ்டமர் இப்போ வீரன் வீரன்ற ஒரு பேர் வந்து டைரியில எழுதி வச்சுப்பேனே தவிர அது எங்க
இதெல்லாம் பழைய
அந்த டைரி இப்போ நான் ஒன் இயருக்கு ஒரு டைரி மாத்திடுவேன். ஏன்னா ஒரு டைரியில வந்து அவ்வளோ வராது.
இதுதான் சமீபத்தில் அவங்கள் திறந்து வைக்கப்பட்ட நூலகம். மு.க. ஸ்டாலின் அவர்கள் திரு முதல்வர். இதுதான் முதல்வர் படைப்பகமா ஐயா? இதில் என்னையா இருக்கும் மேலே? முதல்வர் படைப்பகம் மேலே Coaching கிளாஸா?
Coaching class sir.
யாரா இருக்கு?
இந்த பப்ளிக் எக்ஸாம் இதெல்லாம் எழுதுறாங்களே, அதாவது கவர்மெண்ட் எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி, ஐபிஎஸ், ஐஏஎஸ், அதுக்கெல்லாம்
ஆமாம் ஆமாம். ஆ, அது எல்லாத்துக்குமேவா? ஆள் வச்சு பண்ணுறாங்களா?
நம்ம படிக்கலாம்.
ஓ, படிக்கிறதுக்கு தான். புக்ஸ் எல்லாம் இருக்குது, வந்து படிச்சுக்கலாம்.
படிக்கிறதுக்கு
சொல்லித்தரத்துக்கு யாரும் ஆள் இல்லை.
சில பேர் வருவாங்க,
ஓ, வராங்களா? வந்து சொல்லித்தராங்களா? சரி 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 சரி.
ப்ரொஃபஸர் கோச்சஸ்லாம் வருவாங்க.
நான் முதல்வர் திறந்தப்போ நான் வந்தேன், மேலே போய் பார்க்கல. அதுக்கு தான். மேலே போய் பார்க்கலாமா?
இல்லை சார், இப்போ அலோடு இல்லை.
ஆ, இப்போ not allowed இல்லையா? சரி சரி. போய் எப்போ போய்?
இதை புக் பண்ணணும்னா, அதை படிக்கணும், புக் பண்ணணும், ஸ்டடீஸ் பண்ணணும்னா ஆன்லைனில் பண்ணணும்.
ஆ
முதல்வர் படைப்பகன்னு போட்டு கூகுளில் போயிட்டு செக் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்லாட் ஒன்று வரும்.
ஆ ஆ ஆ.
அந்த ஸ்லாட்டில் என்ன டைம் கிடைக்குதோ உங்களுக்கு அந்த டைமில் வந்து படிக்கலாம்.
ஓ, அதாவது நம்ம படிக்கலாம் அங்கே போயிட்டு.
கோச்சிங்,
ஆ
அதாவது படிக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், ஜென்ரலாக படிக்கிறது கிடையாது.
ஆ ஆ. ம். சரி சரி. இதை போல் எக்ஸாம் போகிறவங்களுக்கு.
எக்ஸாமுக்கு போகிறவங்களுக்கு படிக்கிறதுக்கு, இந்த ரயில்வே எக்ஸாம் இருக்குது, அது மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் படிக்கிறது.
ஆ ஆஹா. ஆமாம், அது போல். சரி சரி. சாதாரண தேவை அவசியம், எனக்கும் அவசியம் இருக்காது இல்லையா? சரி சரி, நல்லதா.
அதில் முதல்வர் படங்கள்னு போட்டு டைப் பண்ணிவிட்டு போனோம்னா, அதாவது நைட்டு 11 மணிக்கு மேலே தான் புக் பண்ண முடியும்.
ஓஹோ.
அது வரலும் ஃபுல்லாக ஸ்டார்ட் ஃபுல்லாக தான் இருக்கும்.
ஆஹா.
நைட்டு 10லேருந்து 11 மணிக்கு புக் பண்ணிங்கன்னா மறுநாள் காலையிலேருந்து உங்களுக்கு என்ன டைம் தேவைப்படுமோ புக்கை ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அப்போ நீங்கள் புக் பண்ணிங்கன்னா 3 ஹவர்ஸுக்கு வந்துட்டு 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க.
ம் ம்
ஆஃப் டே புக் பண்ணிங்கன்னா 50 ருபீஸ்.
ம் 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 ம். சரி சரி.
ஏன்னா வைஃபை யூஸ் பண்ணுறாங்களா இல்லையா,
ஆமாம் ஆமாம். ஓ, வைஃபை அலௌடா உள்ள இருக்குது இருக்குது.
வைஃபை அளவு
சரி சரி. நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
அதுக்காக.
தகவலுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே.
வணக்கம் வணக்கம்.
இங்கே பலவிதமான முதல்வர் படைப்பகம் மேலே பெரியார் நகர் நூலகம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களால் 14.11.2025 அன்று திறந்து வைக்கப்பட்டது. அன்றைக்கு நான் இங்கே இருந்தேன். முதல்வரை பார்த்தேன், அருகாமையில் பார்த்தேன், பேச முடியல, வாய்ப்பு இல்லாமல் போயிட்டுது. இங்கே நிறைய இதெல்லாம் இருக்கும். இதோ பொது நூலக இயக்ககம், டைரக்டரேட் ஆஃப் பப்ளிக் லைப்ரரிஸ், முதல்வர் படைப்பகம், இது அடையாளமெல்லாம் போட்டிருக்காங்க, எல்லாமே இருக்குது இதில். இதில் நிறைய எழுதியிருப்பாங்க. இதோ புத்தக வாசிப்பு என்னும் அணையா அறிவுச்சுடரை ஏற்றி வைக்கிறேன். இவ் மையம் இவ் வையம் முழுவதும் ஒளி பரப்பட்டும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழக முதல்வர். அவர் எழுதியிருக்கார், தமிழக முதல்வர். இதில் புத்தகத்தில் உலகை படிப்போம், உலகத்தை புத்தகமாய் படிப்போம், கலைஞர் மு. கருணாநிதி. ஒரே தூசியாக இருக்குது. கடுமையான உழைப்பே மக்களை வறுமையில் இருந்து மீட்கும். சமதர்ம சமுதாயம் மலர வன்முறை தேவையில்லை, கல்வியும் உழைப்பும் போதுமானது. காமராஜர். இவரை பற்றி தான் நான் இப்போ வந்து பேசணும் கொஞ்சம். அடுத்தபடியாக, போட்டியும் பொறாமையும் பொய் சிரிப்பும் நிறைந்த இவ்வுலகில் நமது பாதையில் நாம் நேராக நடந்து செல்ல நமக்கு துணையாக இருப்பது கல்வி மட்டுமே. அறிஞர் அண்ணா. அண்ணா WMA. யார் சொல்லி இருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவுக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே. தந்தை பெரியார். இதுதான் தந்தை பெரியார். அறிவை தேடு ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலாக தேடி ஓடி வரும். அம்பேத்கர்.
தொட்டனை தூறு மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. இது திருவள்ளுவர். பொருள்: தோண்டத் தோண்ட ஊற்று நீர் கிடைப்பது போல தொடர்ந்து படிக்க படிக்க அறிவு பெருகிக் கொண்டே இருக்கும். குறள் 396 திருக்குறள். இது திருவள்ளுவர்.